Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர் சிந்தன் அவர்கள். வணக்கம். கடும் எதிர்ப்புகளை கடந்து உச்சநீதிமன்றம் arvind kejriwal அவர்களை விடுதலை செய்திருக்கு. அமலாக்கத்துறை பல கட்ட பல்வேறு தரப்பு எதிர்ப்பு வாதங்களை முன் வச்சாங்க. ஆனால் அதெல்லாம் கடந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தேர்தலுக்காக ரிலீஸ் பண்ணக்கூடாது, அது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்கு எதிரானது, அது லீகல் ரைட் கிடையாது அப்படின்னு பல வாதங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஒரு நீண்ட போராட்டத்துக்கு பிறகு கிடச்சிருக்கு. ஏன்னா தேர்தல் பாதி நடந்து மூணாவது ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் இன்றைக்கி வந்து arvind kejriwal என்கிற முக்கியமான எதிர்க்கட்சி தலைவர் விடுதலை ஆகிறார். அதில் ஒரு கோயின்சிடென்ஸ் பாருங்கள். நேற்று பிரதமர் மோடி எதிர்கட்சிகள் பெட்டி பெட்டியாக, அதுவும் கண்டெய்னரில் காசு வாங்கிட்டாங்க, டெம்போவில் காசு வாங்கிட்டாங்கன்னு சொன்னார். யார்கிட்ட? அதானி அம்பானி கிட்ட. இன்னைக்கு arvind kejriwal ஜாமீன்ல விடுதலை பெற்று தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரலாம் என்று. சரி, பேசாம ஒரு 5 நாள் அல்லது 4 நாள் அல்லது 3 நாள் பேசாம இருக்கிறதுக்கே கண்டெய்னர்ல பணம் தருவாங்கன்னா, ஒரு 4 வருஷம் பேசலையே மோடி, 10 வருஷம் அதை பத்தி பேசலையே, அல்லது அவங்களுக்கே வேலை பார்த்தாரே, அம்பானி அதானிக்கே வேலை பார்த்தாரு, அப்ப எவ்வளவு வாங்கியிருப்பாருன்னு கேள்வி வரும்போது கரெக்டா கெஜ்ரிவால் களத்துக்கு வருகிறார். கெஜ்ரிவால் களத்துக்கு வருவது வட இந்தியாவில் ஒரு அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தும் என்கிற நம்பிக்கை இன்னைக்கு மக்கள் மத்தியில் இருக்கு, எங்களுக்கு இருக்கு.
ஒரு மிகப்பெரிய தவறை செய்துட்டோம்னு மோடி இப்போ உணர்ந்திருப்பாரா?
இல்லை, எதை தவறுன்னு உணர்றதுக்கு அவர் மனசுல ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி எத்தனை தவறு செஞ்சாரு? அதிகமா செஞ்சிருக்காருல்ல. அதாவது என்ன பிரச்சனைனா, இங்க வந்து மோடி என்கிற தனிநபர் அல்ல, ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு மிகப்பெரிய அமைப்புல மோடி ஒரு காரியகர்த்தா, அவ்வளவுதான். நீங்க அதானி இருக்காரு, அவர் வந்து முதலாளின்னு பாக்குறோம். ஆனா நீங்க நம்ம அதாவது சுதீஷ் மின்னின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, நரக மாளிகைன்னு ஒரு புத்தகம். ஆர்எஸ்எஸ்ல இருந்து 25 ஆண்டு முழு நேர ஊழியராக செயல்பட்ட ஒருத்தர் புத்தகம் எழுதி வெளிவந்திருக்கு நரக மாளிகை. அதுல அதானியை பலமுறை நாக்பூரில் பார்த்ததாக அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஏன்னா அதானி ஏதோ இவரோட ஃப்ரெண்டு கிடையாது, ஆர்எஸ்எஸ் அமைப்புடைய முக்கியமான நிதி, அதாவது அதனுடைய பேக் போன் அவரு. அதனால் அப்படி இருந்த காரணத்தினால மோடி ஆட்சிக்கு வர்ற வரைக்கும், அதாவது மோடி பிரதமர் ஆகிற வரைக்கும் இந்தியாவில் 650 பணக்காரர், 650வது பணக்காரர்னு ஒரு பட்டியலில் வச்சிருந்தாங்க அதானியை. மோடி ஆட்சிக்கு வந்தார், உலகத்தோட 2வது இடத்துக்கு போக ஆரம்பிச்சார். ஆசியாவோட முதல் பணக்காரரா மாதிரி உலக பணக்காரர்ல 2வது இடத்துக்கு போகும்போது அமெரிக்காவில இருந்து ஒரு பத்திரிக்கை இவரை பத்தின உண்மைகளை வெளிக்கொண்டு வந்த ஒரு ரிசர்ச் அமைப்பு, ஒரு ஷார்ட் செல்லர் இவரை பத்தின உண்மைகளை வெளிக்கொண்டு வந்த காரணத்தினால அப்படியே தடாலடியா சரிஞ்சாரு. அப்ப கூட பிரதமர் மோடி அதானி மேல இடி ரைடு அனுப்பல. இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு பெரிய முறைகேடு, உலகத்து அரங்கிலேயே ஒரு மிகப்பெரிய முறைகேடுன்னு சிக்கின நபர் இடி கேஸ்ல ஜெயிலில் இல்லை. arvind kejriwal ஜெயிலில் இருக்காரு. 10 லட்சம் கோடி அதீதமாக ஊதி பெருக்கின சொத்து மதிப்புன்னு சொன்ன அதானி சிறையில இல்லை. இந்த கேஸ்ல சம்பந்தம் இருக்கா இல்லையானே சொல்ல முடியாது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. அவர் அந்த கட்சியின் தலைவர் என்கிற காரணத்தினால அவரை தூக்கி உள்ள வச்சிருக்காங்களாம். நீங்க அந்த PMLA act கீழே இது எப்படி வருதுன்னு தேடி பார்த்தா, ஏன்னா PMLA ஆக்டுங்கிறது வந்து பணத்தை மோசடி செய்யறதுக்கு எதிரான வழக்கு தானே. அப்ப பண மோசடியில் ஈடுபட்ட நபர்னு ஒருத்தரை உள்ள வைக்கலாம். ஆனா பண மோசடியில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிற வழக்கு நடக்கிற ஒரு அரசாங்கத்தை, அந்த அரசாங்கத்தை தலைமையேற்கிற அந்த கட்சிக்கு தலைமையேற்கிற நபர் என்பதால் இவரை கொண்டு வரணும்னு சொல்லி எப்படி சுத்தி வளைச்சு இந்த ப்ரொவிஷன் இதுக்குள்ள வருது? கெஜ்ரிவால் நேரடியா வாங்கினார்னு எந்த குற்றச்சாட்டை இது வரைக்கும் அவங்களால குற்றப்பத்திரிகையில வைக்க முடியல, அவர் குற்றவாளின்னு சொல்ல முடியல. அதனாலதான் கெஜ்ரிவால் கேட்டாரு, ஒருவேளை நான் ஒரு சாட்சி கொடுக்குறேன், என்கிட்ட இருந்து 100 கோடி பணத்தை மோடி தான் வாங்கிட்டாருன்னு நான் ஒரு சாட்சி கொடுக்குறேன், நான் சொன்ன அடிப்படையில பிரதமர் மோடியை தூக்கி எலெக்ஷன் நேரத்தில் உள்ள வைப்பியான்னு கேட்டாரு. இப்ப இந்த கேள்வி பொருந்தணும்ல. நாங்க எவ்வளோ குற்றச்சாட்டுகளை சொல்றோம், இந்த மாதிரி ஒரு சாட்சி இருந்து ஒரு வாக்குமூலம் இருந்தா போதும், நீங்க மோடி எடுத்து வச்சிருவீங்களா? அப்போ ஒருத்தர் மிரட்டி வாக்குமூலம் வாங்கி ஒரு எதிர்கட்சி தலைவரை முடக்க முடியும், அதுவும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போக விடாமல் தடுக்க முடியும், தேர்தல் களத்திலேயே அதை செய்ய முடியும்னா இது வந்து இனி அப் டு பீப்புள் டு டிசைட்னு தான் நம்ம சொல்லணும். உண்மையிலேயே சொல்றேன், ஒரு அமைதியான ஒரு அலை உருவெடுக்கும், ஆல்ரெடி உருவெடுத்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அண்மையில டெல்லியில ஒரு பெரிய பேரணி நடந்தது, பாஜகவை சேர்ந்த வாக்காளர்களாக அதில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, மாநிலத்தில் கெஜ்ரிவாலுக்கும் நான் வந்து மத்தியில பாஜகவுக்கும் வாக்களிக்கிற வாக்காளர் நான், ஆனா இந்த முறை இவர்கள் நடந்து கொள்கிற விதத்தை எல்லாம் பார்த்தா கெஜ்ரிவாலை கண்டு இவங்க பயப்படுறாங்க, அப்ப இவங்க ஏதோ மிகப்பெரிய சதியை மறைப்பதற்காகத்தான் கெஜ்ரிவாலை உள்ள வைக்கிறாங்க, எனவே நான் இந்த முறை மாற்றி தான் வாக்களிப்பேன், கெஜ்ரிவாலுக்கு தான் வாக்களிப்பேன்னு அவங்க வெளிப்படையா சொல்றாங்க.
தேர்தல் நேரத்திலேயே கைது செய்யப்பட்டு தேர்தல் நேரத்திலேயே ஜாமீன் கிடைத்து வெளியில வராரு. அப்போ இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்ற ஒரு கேள்வி. சிறப்பு காரணமாவே அந்த ஜாமீன்ல குறிப்பிடுறது என்னன்னா, தேர்தல் பிரச்சாரத்துல arvind kejriwal ஈடுபடணும், அதுக்காக தான் ரிலீஸே பண்றோம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அது தேர்தல் காலத்துல எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், தேர்தல் காலத்துல அவர் கைது செய்யப்பட்டதுங்கிறதும் விடுதலை செய்யப்பட்டதுங்கிறதும் ஏதோ லாவோட நார்மல் கோர்ஸில் நடந்திருந்தா பரவாயில்ல. நீங்க வந்து கைது செய்யப்படுவதற்கு முன்னால ஒரு சம்மன் அனுப்புறாங்க, ஒரு சம்மன்ல ஆஜராக மாட்டேன்னு சொல்றாரு. ஏன்? ஏன்னா அந்த PMLA சட்டத்துடைய இதே வந்து ஒரு நேம் சேக் ஒருத்தர் ஆஜராகுனா போதும், அதுக்கப்புறம் அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு குற்றப்பத்திரிகை எப்போ வேணா தாக்கல் பண்ணலாம். ஒரு குற்றமிழைத்தோர்னு ஒருத்தர் சொல்றீங்க, அவருக்கு வந்து ஒரு பப்ளிக் அக்கௌண்டபிலிட்டி இருக்கு. அவர் வந்து சீஃப் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டருங்கிற வேலையை அவர் செஞ்சாகணும்.
ஒரு மக்கள் நல பணியில இருக்கிறவரை நீங்க வந்து ஒரு முகாந்திரம் இருக்கா இல்லையானே சொல்ல, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாதான் முகாந்திரம் இருக்கா இல்லையான்னு தெரியும். நீங்க முகாந்திரம் இருக்கான்னு தெரியாதப்பவே உள்ள அரெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு தெரியும் போது இந்த சட்டம் மோசமான சட்டம், இப்படி ஒரு சட்ட திருத்தத்தை மோடி தான் பண்ணாரு. ஆனா இது எந்த ஊழல்வாதிக்கு எதிராகவும் பயன்பட மாட்டேங்குது, எதிர்கட்சி தலைவருக்கு எதிராக தான் பயன்படுதுன்னு அவருக்கு எல்லாருக்கும் தெரியுது. நம்ம தமிழ்நாட்டுல நம்ம செந்தில் பாலாஜி கேஸ்ல அப்படிதான் எல்லா கட்சிகளும் போராட்ட களத்துக்கு வந்தது. நீங்க முகாந்திரம் இருக்கா இல்லையாங்கிறலாம் ரெண்டாவது. ஒரு சிட்டிங் அமைச்சரை நீங்க இந்த விதத்துல தான் ஹேண்டில் பண்ணுவீங்களா? ஏன்னா அவருக்கு பப்ளிக் அக்கௌண்டபிலிட்டி இருக்குல்ல, அவர் பொதுமக்களுக்கு பதில் சொல்லணும்ல. இப்ப இதுதான் வந்து கெஜ்ரிவாலுக்கு தெரியுது, அவர் ஆஜராக மாட்டேன்னு சொல்றாரு. ஒரு வழியாக தேர்தல் நேரத்துல கைது செய்யறாங்க. விடுதலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணமே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கிடையாது. ஏன்னா அது ஒரு அரசியல் கருவி. நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு நார்மல் கோர்ஸ்ல இதுக்கான தலைவர் வந்து பதவி உயர்வின்படி நியமிக்கப்பட்டிருந்தா கூட நாம் என்ன சொல்லுவோம், அவருக்கு வந்து சட்டத்தின் மீது ஒரு அச்சம் இருக்கும். ஏன்னா நம்ம பதவி உயர்வுல வந்திருக்கோம், இந்த பதவி உயர்வுக்கு நியாயமா இருக்கணும், அடுத்தது நம்மளை கேள்வி கேட்பாங்க. ஆனா நீங்க அடுத்தடுத்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு தலைவராக நியமிக்கப்படுபவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள், எக்ஸ்டெண்ட் பண்றாங்க அவங்களுக்கு பதவி காலத்தை. ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் ஏற்கனவே இருந்த இடியுடைய தலைவருக்கு பதவி நீக்கம் செய்யப்படலை. இப்பவும் பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து ஒருத்தர் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு பரிசு மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த பதவியை. அப்ப அந்த பதவி கிடைச்ச உடனே அவங்க என்ன செய்வாங்க, பிஜேபிக்கு எதிராக அதை பயன்படுத்த மாட்டாங்க. தேர்தல் நேரத்துல கைது நடந்ததுக்கும் விடுதலை வருவதற்கும் காரணம் என்ன? சட்ட போராட்டம் நடத்தி விடுதலை வாங்கியிருக்கோம், விடாப்பிடியா போராடுறாங்க. நீங்க வந்து ஜார்க்கண்ட் முதலமைச்சரா இருக்கட்டும் அல்லது டெல்லி முதலமைச்சரா இருக்கட்டும், அவங்க மனைவிகள் வந்து களத்துல வந்து மக்கள்கிட்டையும் பேசுறாங்க, சட்ட ரீதியாகவும் போராடுறாங்க, மருத்துவ காரணங்களையும் சொல்றாங்க. அவர் வந்து ஏன்னா ஒரு தண்டனை காலத்துல அவர் உள்ள இல்லை, அவர் விசாரணை கைதியா இருக்காரு. விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டேன்னு சொன்னாரா? நீங்க கர்நாடகாவில் ரேவண்ணா அந்த பாலியல் வழக்கு, சொந்த கட்சி பெண் உட்பட எல்லா நிறைய ஏராளமான பெண்கள், கிட்டத்தட்ட 2000 வீடியோக்கள் வந்திருக்கு. அந்த ரேவண்ணாவை பிரஜ்வல் அந்த பையனை அவன் வந்து ஜெர்மனி போயிடுறான். அவன் இத்தனைக்கும் சிட்டிங்ல வந்து அவன் வந்து இது கேண்டிடேட்டு, இங்க கேண்டிடேட்டா போட்டியிடுறாரு. அந்த பையன் வந்து ஜெர்மனிக்கு போகும்போது இதுக்கு முன்னாலேயே அமித்ஷாவுக்கு கம்ப்ளைண்ட் தெரியுது. அமித்ஷா வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை உடனே சிபிஐக்கோ இல்லை வேற, ஏன்னா பெரிய எண்ணிக்கையில பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அனுப்பிச்சிருந்தா நம்ம அமித்ஷாவை பாராட்டிடலாம், ஓகே பெண்கள் பாதிக்கப்பட்டா உடனே வந்து இவர் விசாரிப்பு. இவர் என்ன பண்றாரு, அந்த பெண்கள் பாதிச்சா பரவாயில்ல, கூட்டணிக்கு அந்த கட்சி வருமானு தூண்டில் போடுறாரு. கட்சி தூண்டு இது வந்த உடனே பிரஜ்வலுக்கும் ஆதரவா மோடி பிரச்சாரம் பண்றாரு. ஸோ இவங்க வந்து எல்லா தூண்டிலையும் தனக்கு கட்சிக்கு ஆள் பிடிக்க தான் பயன்படுத்துவாங்க.
இந்த மாதிரி நிலைமையில சட்டம் ஒழுங்கு இருக்கும்போது இந்த பெண்கள் 2 முதல்வருடைய மனைவியும் மக்கள்கிட்ட போறாங்க. இப்படி மோசமான முறையில சட்டத்தை வளைக்கிற ஒரு ஆட்சி நடக்குது. இதெல்லாம் எதுக்கு செய்யறாங்க? RSSக்கு இந்த அரசமைப்பு சட்டத்தை மாத்தணும், இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தை மாற்றி அமைக்கணும், அவர்கள் விரும்பிய போக்குல இந்தியாவை கட்டமைக்கணும். அப்ப நாம இந்த தேர்தல் களத்துல வந்து மக்கள்கிட்ட சொல்றோம், சட்டப்படி ஏற்படுத்தின அமைப்பு, அது காவல்துறையா இருக்கலாம், சிபிஐயா இருக்கலாம், இடியா இருக்கலாம், எல்லாமே ஐடியா இருக்கலாம், ஜிஎஸ்டியா இருக்கலாம். தொழில் ரீதியாக போட்டி அதானிக்கு அப்படின்னு சொன்னா அதை முடக்குவதற்கு ஐடியை மற்றதையும் பயன்படுத்துறாங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் அன்கோ. அப்போ இங்க ஒரு சிஸ்டம் வேணாமா? சட்டத்தின் அடிப்படையில் நாடு நடக்க வேண்டாமா? இந்த தேர்தலே அதுக்கு தான் நடக்குதுங்கிறத மக்களுக்கு புரிய வைப்பதற்கு இந்த கைதுகள் ஒரு விதத்துல உதவுச்சுன்னு சொல்லுவேன். இந்த கைதும் பிரச்சாரம் தான், இன்னைக்கு செய்யப்பட்டிருக்கிற விடுதலையும் பிரச்சாரம் தான்.
ஆனால் ஏற்கனவே குஜராத்ல தேர்தல் முடிஞ்சிருச்சு. அப்போ அங்க ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இணைந்து செயல்பட்டு இருந்தா ஓரளவுக்கு வாக்கு சதவீதம் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனால் அது இல்லாம போயிடுச்சு. இப்போ சொற்பமான தொகுதிகளை தான் டெல்லி, பஞ்சாப் போன்ற தொகுதிகளை தான் போட்டியிட போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கிறப்போ அங்க எந்த அளவுக்கு இதனால இந்த விடுதலையினால என்ன மாற்றம் நிகழ்ந்துற போதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்ப தமிழ்நாட்டுல திமுக தலைவர் ஒரு பிரச்சாரத்தை நடத்துறாரு, ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடத்துறாரு. ஒன்றும் இல்லை, ஏராளமான கூட்டங்கள் நடத்தணும். இந்த பொதுக்கூட்டங்கள் எல்லாம் ஏதோ தென்னிந்தியாவில் மட்டும்தான் தாக்கம் செலுத்துதுன்னு நினைச்சோம்னா தப்பா போயிடும். தமிழ்நாட்டுடைய எழுச்சியை பார்த்து வட இந்தியா திரும்பி பார்க்கிறது. அதாவது எதிர்த்தே நின்று ஒரு மாநிலம் தன்னோட மாநில உரிமையும் பாதுகாக்குது, வளர்ச்சிக்கும் ஒரு ஒரு முன்னுதாரணத்தை உருவாக்குது. அதுவும் கேரளா மாதிரியான மாடல் ஸ்டேட்டெல்லாம் மக்கள் திரும்பி பார்க்கும்போது எதிர்த்து நிற்கிறாங்க இவங்கெல்லாம். இவங்க ஒரு நாளும் மோடி ஆதரவு அல்லது மத்திய அரசுல நமக்கு வந்து ஒரு சலுகை வேணும்னு எல்லாம் அவங்க எதிர்பார்க்கல. ஒன்றிய ஆட்சியில யார் இருந்தாலும் கூட எதிர்த்து நின்றுருக்காங்க. இதை வந்து வட இந்திய மாநிலங்கள் பார்க்கும்போது ஒரு அதீதமான நம்பிக்கை அந்த மக்களுக்கு பிறக்கும். அது தமிழ்நாடா இருக்கலாம், கேரளாவா இருக்கலாம், கர்நாடகா இருக்கலாம், தெலுங்கானாவா இருக்கலாம். இன்னைக்கு நீங்க பீகார் நேற்று செய்தி எடுத்து பாருங்க, பீகார்ல எவ்வளவு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம். இத்தனைக்கும் மோடி வந்து எல்லா விதமான ட்விஸ்ட் முயற்சியும் செஞ்சுட்டாரு. நீங்க அதானி அம்பானிட்ட காசு வாங்கிட்டேன்னு சொல்லிட்டாரு, ஓபிசி இடஒதுக்கீடு முஸ்லீம்களுக்கு அள்ளி கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டாரு, லாலு பிரசாத் யாதவ் எல்லா பிற்படுத்தப்பட்ட நிலையில இருக்கிறவங்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம், அதுல என்ன மதம் ஜாதின்னு கேட்கும்போது பாத்தீங்களா இவர் மத ரீதியாக இடஒதுக்கீடு தருவேன்னு சொல்றாருன்னு சொல்லியும் பேசி பார்த்தாரு மோடி. எல்லா விதமாகவும் எதிர்கட்சிகளை வந்து ட்விஸ்ட் பண்றதுக்கு எல்லா முயற்சியும் செஞ்சுட்டாரு. ஆனா நாங்க வந்து எங்களுடைய குறிக்கோளை மாற்றி அறிவித்து வாக்குக்காக ஒன்று பேசுவது என்று நாங்கள் தயாரில்லை. நிச்சயமா 50% இடஒதுக்கீடு என்கிற உச்சவரம்பை நீக்குவதுதான் இப்ப எங்க cpm உட்பட எல்லாரோட கொள்கை. அதுதான். நாங்க வந்து சண்டை போடுவோம், ஒருவேளை மற்றவங்க மாறினா நாங்க சண்டை போடுவோம்.
நீங்க இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கொள்கை அடிப்படையில் மட்டும்தான் இணக்கமே. ஆனா வெவ்வேறு கட்சிகள், நீங்க பாஜகவில் பல பேர் கட்சிக்காரனா இருப்பான், ஆனா வெளியில 1000 பேசுவாங்க. மோடி ஒன்றை சொல்லிட்டாருன்னா, நேற்று கூட மோடி சொன்னது வந்து உண்மை இல்லை. ஆனா பிஜேபிக்காரங்களை பார்த்தீங்கன்னா தலை குப்புற புடிஞ்சு எப்படியாவது அது உண்மைதான்னு சொல்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்? அவர் ஒரு பொய்யை சொல்லிட்டாருன்னா இவங்க பொய்யை 10 பொய் சொல்லி ஆகணும். இந்தியா கூட்டணிக்கு அந்த பிரச்சனை இல்லை. இந்தியா கூட்டணி சொன்ன விஷயத்தை சாதிக்கும். அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் ஆகணும். இந்த நாட்டில் ஒரு எக்ஸ்ரே தேவைன்னு rahul gandhi சொன்ன வார்த்தை சரியான வார்த்தை. எந்த பகுதியில் செல்வம் குவிந்து கிடக்கிறது, எந்த பகுதியில் வாய்ப்புகள் குவிந்து கிடக்கிறது தெரிஞ்சுக்கிட்டா வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வாய்ப்பு வழங்குறதுக்கு அரசு பங்கை எடுக்கலாம்ல. இப்ப தமிழ்நாட்டுல தமிழ் புதல்வன் ஒரு திட்டம் கொடுக்குறாங்க. அரசு கல்லூரிகள், அரசு பள்ளிகள்ல படிச்சு கல்லூரிக்கு போற மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இந்த திட்டம் இருக்க தான் போகுது. அப்ப இப்படி ஒரு திட்டத்தை அறிவிக்கிறதுக்கு ஒரு பார்வை வேணும்ல. அதே மாதிரி காலை உணவு திட்டம், கணவனும் மனைவியும் வேலைக்கு போகிற குடும்பங்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. இப்படி ஒரு திட்டத்தை யோசிக்கிறதுக்கு களத்துல ஒரு இணைப்பு இருக்கணும்ல. நீங்க வட இந்தியாவை பார்த்தீங்கன்னா இலவசமா கொடுக்குற அரிசியை கூட டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு ரேஷன் கடை கிடையாது, கட்டமைப்பே கிடையாதுங்க. மோடி இவ்வளவு பேசுறாருல, நான் தான் 80 கோடி பேருக்கு அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு. எங்க கட்டமைப்பு சொல்லுங்க? நீங்க இருக்கிற மாநிலங்கள்ல எங்கெல்லாம் ரேஷன் கடை இருக்கு? 1000 பேருக்கு ஒரு 1000 கார்டுக்கு ஒரு கடை, 500 கார்டுக்கு ஒரு கடை சொல்லுங்க. நீங்க வந்து வங்கியில பணத்தை போட்டுருவேன்னு சொன்ன ஸ்கீம் கூட ஏமாற்று வேலை ஏமாற்று வித்தன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. பணம் வரல. பக்கத்துல புதுச்சேரியில அழுகுறாங்க. சரி, அரிசிக்கு காசு போடுற, பருப்புக்கு எங்க, மற்ற இது எண்ணெய் பொருட்கள் எங்க, மற்றது எங்க? நியாய விலை கடையில் இருந்த கிடைத்துட்டு இருந்த பொருட்களை எல்லாம் முடித்து கட்டியது மோடி ஆட்சி தானே. இப்ப இது எல்லாமே மக்களுக்கு தெரியும். ஸோ இந்த சண்டை வந்து இந்தியா பிளாக்குங்கிறது மக்கள் நல திட்டங்களை தேர்தல் களத்துக்கு மீண்டும் மைய மண்டபத்துக்கு இழுத்துட்டு வர ஒரு பிளாக். மோடி மீண்டும் மீண்டும் முஸ்லிமா இந்துவா, முஸ்லிமா இந்துவா. இப்ப நேத்து பேசியிருக்காரு அமித்ஷா, ஓட்டு ஜிகாத் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நான் கேட்கிறேன், உங்களை எதிர்ப்பதையே வேலையாய் வைத்துக் கொண்டிருக்கிற இந்துக்களுக்கு என்ன பேர் வைப்பீங்க? அதுக்கு ஒரு அர்பன் நக்சல்னு ஒரு பேர் வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். இந்த நாட்டுல 80% பேர் அர்பன் நக்சல் தான், அவ்வளவுதான். ஏன்னா இது வந்து உண்மைதான். நீங்க
இல்ல, 10 ஆண்டுகளாக மோடி அதானி அம்பானி பற்றி பேசல, திடீர்னு பேசிட்டாரு. காரணம், தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசி ஆக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இப்போ கெஜ்ரிவால் ரிலீஸ் ஆயிட்டாரு. இப்போ என்ன பேசுவார் நினைக்கிறீங்க?
இல்ல அதாவது கெஜ்ரிவால் ரிலீஸ் ஆனாலும் சரி, இல்ல மோடி வந்து இன்னொரு 10 நாளைக்கு வந்து அதானியை கண்டிச்சு கூட ஒரு அறிக்கை விடுவாருங்க. அதான் சொன்னேன், தேர்தலில் ஜெயிக்கணும்னா எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா உண்மை என்ன? உங்களுக்கு அதிகாரம் கிடைச்சப்ப என்ன பண்ணீங்க?
ஊழலை ஒழிக்கிறதுன்னா பார்ட்டிசிபேட்டரி நோட்டை ஒழிச்சிருந்தா நாங்களே பாராட்டியிருப்போம். ஏன்னா அந்த வழியில தான் வெளிநாட்டிலிருந்து உட்பட ஷெல் கம்பெனிகள் மூலமாக ஊழல் பணம் திரும்ப இந்தியாவுக்குள்ள வெள்ளையா மாறுது. அதானி நம்ம நாட்டுல, அதாவது வெளிநாட்டிலிருந்து நிலக்கரியை வாங்கி வாங்கின விலையை விட அதிக விலைக்கு நம்ம நாட்டுக்கிட்ட வித்து கிடைச்ச காசை வெளிநாட்டுல மூலதனமாக மாத்தி முதலீடாக அனுப்பிச்சு அதுலேயும் சலுகை வாங்கியிருக்காரு. ஐயா, நீ நிலக்கரியை உற்பத்தி பண்ண முடியாது, நீ எங்கேயோ இருந்து எடுத்துட்டு வர ரேட்ல எடுத்துட்டு வர்றதுக்கு ஆகிற செலவு என்னவோ உங்க லாபம் என்னவோ அவ்வளவுதான் வைக்கணும். ஆனா நீங்க எடுக்கிற ரேட்டை விட டபுள் ரேட்ல நிலக்கரியவே விற்கிறீங்க. அப்படி என்ன நிலக்கரி அதானியை பாலிஷ் போட்டு வித்தாரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ கப்பல்ல வர வர விலையேற்றுற ஒரு முறைகேடை அது எப்படி நடக்கும்? அதுக்கு பேர் தான் பார்ட்டிசிபேட்டரி நோட்டுங்கிறேன் நான். அதாவது நீங்கள் வந்து மொரீஷியஸோ அல்லது கேமேன் ஐலேண்டோ நம்ம வந்து இப்போ இந்த டாக்ஸ் ஹெவன் வச்சுருக்கோம். இந்த மாதிரி அதானி மாதிரியான பணக்காரங்க உலகம் முழுக்க துறைமுகங்கள் மற்றது வச்சு இப்போ ஹெராயின்லாம் 5 லட்சம் கோடி காணாமல் போச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் வந்து துறைமுகங்களை வச்சிருக்கிறவங்க கணக்கு வழக்குகளை எப்படி மாத்துறாங்கிறதுக்கான அப்பட்டமான சாட்சி தான் அதானி கேஸ். இந்த நாட்டுல திருடின காசை இந்த நாட்டுக்கே மூலதனமா கொண்டு வரேன்னு சொல்லி மூலதனம் நான் கொண்டு வந்து எனக்கு சலுகை கொடுன்னு வாங்கியிருக்காரு அதானி. இதை யார் விசாரிப்பா? இந்த மோடி தான் வந்து இந்த 10 ஆண்டுகள்ல இதையெல்லாம் எளிமைப்படுத்தி விட்டுருக்காரு. இதை விசாரிக்க இருந்த சரத்துக்களை, செபிக்கு இருந்த அதிகாரத்தை மாத்தி அமைச்சிருக்காரு. அதே மாதிரி வங்கிகள்ல கடனை வாங்கிட்டு ஏமாத்துறதுக்குன்னு ஒரு சட்டத்தை யாராவது போடுவாங்களா? அவர் போட்டிருக்காரு. வங்கிகள்ல கடனை வாங்கிட்டு அதை திருப்பி கட்டாம இருக்கிறதுக்கான ஸ்கீம் கொண்டு வந்திருக்காரு. அதை பெரும் பணக்காரங்களை மட்டும்தான் பெரும்பகுதி அனுபவிச்சிருக்காங்க. 1 கோடி ரூபாய்க்கு மேல கடன் வாங்கினவங்க தாங்க அதை அனுபவிச்சிருக்கான். நம்ம கேள்வி என்னன்னா, 10 லட்சம் 5 லட்சம்னு கல்வி கடன் வாங்கினவங்களை பத்தி கவலைப்பட்டீங்களா? விவசாயம் நொடிஞ்சு போச்சு, அவர்களுக்கு இருக்கிற ஒரு சிறு கடன் ஒரு 70,000 80,000, அதிகபட்சம் நிலத்து மேல வாங்கின 1 லட்சம் 2 லட்சம், இந்த கடன்களை எல்லாம் நீங்க சரி பண்ணி விட்டா அந்த விவசாயிகள் வந்து நல்ல விதத்துல விவசாயம் பண்ண மாட்டாங்களா? லாபம் எடுக்க மாட்டாங்களா? ஏன் குறைந்தபட்ச ஆதார விலையை பத்தி ஒரு வருஷம் போராட வேண்டியிருக்கு? இந்த 10 ஆண்டு ஆட்சி யார் போராடினாங்கன்னு பாருங்க. 2000 ரூபாய் நோட்டு செல்லாது, 1000 ரூபாய் நோட்டு செல்லாது, 500 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்னா கூட வரிசையில நிக்கிறது நாம மட்டும்தாங்கும் போது கட்டுக்கட்டா பணம் வாங்கினானே அவன் எந்த வரிசையில் நின்னாங்கிற கேள்வியை இனிமேல் தாங்க பதில் கண்டுபிடிக்கணும். இப்ப வரைக்கும் நமக்கு பதில் தெரியாது. கட்டுக்கட்டா புது நோட்டு, அச்சடிச்ச நோட்டு எப்படி அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்தது? டெலிவரி ஆப்ஷன் யார் வச்சிருந்தா? இதுதான் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. டோர் டெலிவரி பண்ணது யாரு? அமித்ஷாவா? இந்த கேள்வியெல்லாம் ஆட்சி மாறினாதான் கேட்கணும்.
டெம்போ மூலியமா போச்சுன்னார்ல.
அதான் அவர் நிறைய அந்த மாதிரி டெம்போ டிராவலர்லாம் வச்சிருக்காங்க. மேபி அவர் வந்து மறைமுகமா அதானி அம்பானிக்கு திரும்ப அவர் சொல்றாரு போல, டெம்போலாம் வச்சு கடத்தியிருக்கோம், கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க. அதாவது இப்போ அவங்க மீடியாவே அவங்கள புறக்கணிக்குது இல்லை. அதானி ஓனர் வச்சு ஓனராக இருக்கிற மீடியாவும் அம்பானி ஓனராக இருக்கிற மீடியாவும் கூட இவங்க செய்தியை போட மாட்டேங்குது. மேபி கொஞ்சம் நூல் விட்டு பார்க்குறாருன்னு நினைக்கிறேன்.
நன்றி, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.